நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள ஒரு சில பேர் வந்து நம்மளுக்கு நல்லது நினைப்பாங்க, ஒரு சில பேர் வந்து கெட்டது நினைப்பாங்க. ஆனால் யார் யார் வந்து நமக்கு நல்லது நினைக்கிறாங்க, யார் யார் வந்து கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்மளால் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் சம்டைம்ஸில் வந்து பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பர்சன்ஸ் வந்து நீங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கெடுதல் நினைக்கிற கேட்டகரியில் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதில் ஒரு கேட்டகரி இப்படி பிஹேவ் பண்ணுறவங்க தான். ஸோ அவங்க அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லும்போது அவங்கக்கிட்ட இருந்து அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்கீங்களோ அதை வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தான் இருப்பாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக வந்து பேசுகிறீங்க அப்படின்னா அதையுமே வந்து அந்த அளவுக்கு அவங்க யோசித்து உங்களுக்கு எந்த ஒரு சொல்யூஷனும் வந்து தரமாட்டாங்க. அதை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு டாபிக் பற்றி தான் உங்ககிட்ட பேசி உங்களோட மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணுவாங்க. உண்மையாகவே வந்து அவங்க வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுறப்போ உங்களோட சந்தோஷத்தை வந்து அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறப்பவும் அதுக்கு வந்து ஒரு சில ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க யோசிச்சு. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லதை யோசிக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதையுமே வந்து கண்டுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நல்லது யோசிக்காமல் கெட்டது மட்டுமே யோசிக்கிற பீப்புள் அப்படின்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கேட்டகரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எப்போவுமே வந்து நெகட்டிவாக மட்டுமே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க நம்மளை பற்றி. பட் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய நிறைய ஐடியாஸ் ஒரு சில விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப தெளிவாக யோசிப்போம். ஸோ அந்த தெளிவான முடிவுகள் நம்மளோட என்ன சொல்ல லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி அதுபடி நடக்கும்போது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லும் ஆகிட்ருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அவங்க அவங்க லைஃபுக்கு யூஸ் பண்ணிவிட்டு பட் அதை வந்து உங்களுக்கு அப்படி வந்து நீ நினைக்கிறது தப்பு, நீ போகிறது தப்பான பார்வை பாதை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து நம்மளோட மைண்டை வந்து அப்படியே டிவைட் பண்ணி விட் விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து எப்போவுமே வ வந்து வளரக்கூடாது அப்படின்ற ஒரு கேட்டகரியை நினைக்கிற பீப்புளாக இருப்பாங்க. அவங்க பார்வையில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் விலகியே இருக்கணும். இதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்கள பற்றியே கொஞ்சம் நல்ல விதமாக பேசுவாங்க. உன்ன மாதிரிலாம் நான் கிடையாது, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், அந்த விஷயத்தில் நான் அப்படி பண் பண்ணி அவ அந்த மாதிரிலாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியே உங்ககிட்ட பேசுவாங்க.
ஸோ நீங்கள் வந்து நல்லதே செஞ்சிருந்தா கூட அதையுமே வந்து அவங்க பொருட்படுத்து பொருட்படுத்திக்காமல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை நீ என்ன தான் இருந்தாலும் என் அளவுக்கு கிடையாது, என் அளவுக்கு கிடையாது, அப்படியே வந்து உங்களை எப்போவுமே வந்து ஒரு டீமோட்டிவேட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உங்களோட லைஃப்பில். நம்மளுக்கு எந்த ஒரு விஷயம் வந்து செஞ்சாலுமே வந்து அவங்க சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்களோட கண்ட்ரோல்குள்ளே நம்மளை வச்சுக்கிட்டு நீ நான் சொல்கிறபடி கேட்டால் தான் என் அளவுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரியே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. நெ நெக்ஸ்ட் கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தேவைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பழகுவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போ எப்போ தேவை இருக்கோ அப்போ மட்டும் தான் வருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நம்ம ஒன்றுமே செய்யாட்டியும் ரொம்ப பில்டப் பண்ணி நம்மக்கிட்ட அவங்களோட என்ன தேவையோ அதை வந்து அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில கேட்டகரி வந்து இதில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால பார்த்திங்கன்னா டைம்க்கு டைம் வந்து அவங்களோட கேரக்டர் வந்து மாற்றிக்க முடியும். அதை கூட நம்மளுக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க.
நம்ம செஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் கூட எந்த விதத்துலேயும் அவங்கள வந்து பாதிக்காது. அதனால அவங்க வந்து ஒரு சின்ன ரிவ்யூ கூட கொடுக்க மாட்டாங்க அந்த விஷயத்தில். இதே வந்து நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதை பெருசுப்படுத்தி தான் காட்டுவாங்க. எப்போவுமே அவங்க தேவைக்கு மட்டும் நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிறவங்க கிட்டேருந்து நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெ மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப் வந்து ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து நல்ல யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.
நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள ஒரு சில பேர்.